கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் காதலி. வெண்ணிலா முற்றத்தின் மேல் விரிமுல்லை மஞ்சம் போட்டு பண்ணிலே இதயம் தோய பரதத்தில் கண்கள் ஆட கிண்ணமும் கையுமாக கிண்ணென்று நிற்கும்போது எண்ணமோர் கோடியாகி எங்கெங்கோ ஓடியாடும். சந்தன காட்டிற்குள்ளே சதிராடும் தென்றல் போல மந்திர நடையும் கொஞ்சம் மயக்குறு மொழியும் கொண்டு செந்தமிழ் எழுந்தாற்போல சேயிலையொருத்தி ஆங்கே பந்தென ஆடும்போது பாவங்கள் பல நூறாகும். மதுவையோர் கையில் வைத்து மங்கையோர் புறத்தே வைத்தால் எதுவரை உலகம் போகும்? எங்கெங்கோ போகும். நானும் அதுவரை போவேன். பின்பு அடுத்த நாள் விழித்து பார்ப்பேன். மதுரச மயக்கம் அந்த மறுநாளும் ஜாடை காட்டும். காதலை மதுவை இன்பக் காட்சியை வென்றேன் என்று ஓதுவார் எவரும் இந்த உலகிற்கு தேவையில்லை. காதலே தெய்வம், அந்த கருணையே சொர்க்கம் என்பேன். ஆதலால் காதல் செய்வீர் அன்றவன் சொன்னாற்போல. பழமெனச் சிவந்த செவ்வாய், பாலெனப் படிந்த கன்னம், அழகெலாம் குவிந்த மார்பு, அமுதத்தின் அருவி ஊற்று, தொழுவதற்குரிய தோற்றம் தோள்களில் ஆடும்போது எழுவது சுகமா இல்லை ஏக்கந்தான் சுகமா சொல்வீர்? ஆணெனப் படைத்தான் பெண்ணை அழகெனப் படைத்தான், வாழ்வை வீணெனப் படைத்தான் இல்லை விரும்பத்தான் படைத்தான். கண்ணில் காணெனப் படைத்தான், கையில் கலக்கத்தான் படைத்தான். இன்னும் நான் என்ன வெட்கம் என்ன, நாமும் தான் வாழ்ந்து பார்ப்போம். எனக்கும் ஓர் காதல் உண்டு. இதயத்தின் உள்ளே தூங்கும் வனக்கிளி அவளை இன்னும் மறக்கவே முடியவில்லை. நினைக்கையில் இனிக்கும் அந்த நெய்வாச குழலி இன்று எனக்கொரு கவிதையானால் இதுதான் நான் கண்ட இன்பம். காதலி பிரிந்தாள் என்று கலங்கினேன் தனியே நின்று. வேதனை அறிந்தால் போல வேறொரு நகையால் வந்தாள். மாதவள் உயரம் எந்தன் மார்பினை தொடுமென்றாலும் கோதையின் இதழ்கள் எந்தன் குளிர் முகம் முழுதும் தோயும். கன்னியின் பேரை கேட்டேன் கருணையின் நிதியம் என்றாள். மன்னிய உறவை கேட்டேன் மந்திரி குமாரி என்றாள். பண்ணி நான் கேட்டபோது பராசக்தி வடிவம் என்றாள். சென்னைதான் ஊராய் என்றேன் திருவாரூர் நகரம் என்றாள். தந்திரம் அறிவாள், மெல்லச் சாகசம் புரிவாள், மின்னும் அந்திவான் மின்னல் போல அடிக்கடி சிரிப்பாள். நானும் பந்தயம் போட்டு பார்த்து பலமுறை தோற்றேன். என்ன மந்திரம் போட்டாலோ என் மனதையே சிறையாக கொண்டாள். ஊடலில் தோற்றார்தானே உறவினில் வெல்வார் என்றும் கூடலை ரசிப்பார் என்றும் கோமகன் உரைத்தான் அன்று. ஊடலில் தோற்றேன், வந்த உறவிலே மகிழ்ந்தேன், இன்று கூடலில் சுகம் காண்கின்றேன், குறை காண கண்கள் இல்லை. காதலன் தழுவும் போது கண் புதைத்திருப்பாள். கொண்ட காதலன் காணானாகில் கண் பதித்திருப்பாள். இன்ப வேதனையாலே கொஞ்சம் விம்முவாள், துடிப்பாள். எல்லா சோதனை முடியும் மட்டும் சுகமாக ரசிப்பாள் அன்றோ.
நாளொரு முத்தம் தந்தாள் நங்கைதன் இதழ்களாலே, தானொரு முத்தம் தந்து தலைகோதி வேர்வை போகப் பூநறுங்காற்றும் வீசும் புன்னகை புரிவாள். இன்னும் ஏன் இந்த பார்வை என்று எதனையோ கேட்டு வைப்பாள். காதலி இணக்கம் பற்றி கம்பனும் பின்னால் ஆங்கே போதுறும் மயக்கம் பற்றி பெருமறை குறளும் சொன்ன நீதி நெறிகள் யாவும் நீங்காமற் கொண்டாள். எந்தன் காதலி அவளை இன்று காலையில் காணவில்லை. மாலையில் வருவாள், வண்ண மாலைகள் பெறுவாள், இன்பச் சோலையில் எனைக் கொண்டு சுவையுலாக் கொள்வாள். வீட்டு வேலையால் நோய்வாய்ப்பட்டால் வேதனை தீரும் வண்ணம் மாலை போல் நானும் அன்னாள் மார்பிலே நடனம் செய்வேன். தனிமையில் நாங்கள் ஒன்றாய் தழுவுதல், அரவணைத்தல், இனிமையாய் பேசித் தீர்த்தல் இவையெல்லாம் நீங்கள் காண அனுமதி இல்லை. ஆக அவையுளீர் திரையைப் போட்டேன் இனி எமை காண்பதென்றால் இன்னுமோர் ஆண்டு செல்லும்.